வணக்கம் என்னுடைய பேரான அன்னராசா இன்றைய தினம் இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்கள் சார்பாக தமிழ் மக்கள் குடிமக்கள் சார்பாக ஒரு வேட்பாளரை நிறுத்தி இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலிலே எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனையை இலங்கையை ஆண்டு வந்த அந்த ஆண்டு கொண்டிருக்கிற அரசாங்கங்கள் சரியான முறையிலே கையாளப்படவில்லை அல்லது தேர்தலிலே எங்களுடைய உரிமை பிரச்சினை தொடர்பாக பேசுவதாக கூறி காலத்துக்கு காலம் இந்த அரசாங்கங்கள் எங்களை ஏமாற்றி வந்ததன் விளைவாகத்தான் வடக்கு கிழக்கு கொழும்பு மலேகம் என சேர்ந்து தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து ஒரு பொது கட்டமைப்பின் கீழே நாங்கள் அரியணேந்திரனை இறைக்கு சங்கு சின்னத்திலே வாக்கு சேகரித்து இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட தயாராகி இருக்கும் சமூகம் இன்று வடகிழக்கிலே வீடு கொண்டு எழுந்திருக்கின்ற எங்களுடைய சமூகங்கள் சங்க சின்னத்துக்கு அமுக ஆதரவையும் வழங்கி வருகிறார்கள் அந்த வகையிலே நாங்கள் இந்த தமிழ் வேட்பாளரை நிறுத்தியதன் நோக்கம் எங்களுடைய சலுகை அரசியலுக்கு அப்பால் உரிமைதான் எங்களுக்கு வேண்டும் எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் எங்கள் நாங்கள் விரும்புகிற வகையிலே தீர்ப்பதற்கு இந்த அரசாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதேபோன்று சர்வதேசத்தை நம்பினோம் அல்லது இலங்கை அரசாங்கத்தை நம்பினோம் ஐநாவை நம்பினோம் எல்லாமே எங்கள் சமூகத்தை கைவிட்டது ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு எங்களுடைய பிறகு நாங்கள் ஒரு ஜனநாயக வழியிலே எங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு எண்ணி இருந்தும் இந்த அரசாங்கங்கள் அந்த தான் நாங்கள் வடக்கு கிழக்கு தமிழர்கள் அல்லது தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரே குடையின் கீழ் எங்களுடைய மக்களை ஒன்று திரட்டி ஒற்றுமை என்ற கோட்பாட்டுக்கு அமைவாக இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறோம் அதிலும் இந்த தமிழ் பொது வேட்பாளரை கண்டு இலங்கை அரசாங்கம் அஞ்சுகிறது ஒரு பக்கம் எங்கள் தமிழ் மக்களை பிரகுதிப்படுத்துகின்ற ஒரு சில கட்சிகளும் அஞ்சுகின்றார்கள் அவர்கள் எங்களுடைய தமிழ் வேட்பாளர்களை இலங்கை ஜனாதிபதிகள் விமர்சிப்பதை விட தமிழ் மக்களாலே பாராளுமன்றத்துக்கு செல்லப்பட்டவர்கள் அல்லது எங்களுடைய வாக்குகளாலே பாராளுமன்றத்துக்கு செல்லப்பட்டவர்கள் தான் இந்த தமிழ் வேட்பாளரை விமர்சிக்கின்றார்கள் அவர்களை நான் தயவாக கேட்கின்றேன் நீங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இலங்கை அரசாங்கங்களுடன் பேசி பெற்றதை விட நீங்கள் அரசாங்கத்துக்கு குறிப்பாக இரண்டு மூன்று நான்கு கட்சிகளை நாங்கள் குறிப்பிடுகின்றோம் இந்த கட்டமைப்பில் இணையாதவர்கள் நீங்கள் அரசாங்கத்துக்கு சொல்லுங்க வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து நாங்கள் இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றார்கள் எங்களுக்கு உங்களுக்கு நாங்கள் அந்த மக்களுடைய ஆதரவுக்கு விடப்போகிறோம் உங்களுக்கு ஆதரவு தரவில்லை ஏனென்றால் உங்களை நீங்கள் ஏமாற்றி விட்டீர்கள் அரசியல் கட்சிகளின் கோரிக்கையை ஏமாற்றி விட்டீர்கள் என்று நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய நேரத்திலே நீங்கள் ஒன்பதிலே இருந்து பதினஞ்சு வரை எதை பெற்றீர்கள் இப்பையும் போய் நீங்கள் அவர்களுக்கு முன்று கொடுக்கிறீர்கள் உங்களுக்கு நாங்கள் கேட்பது இந்த முறை மக்கள் இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் அனைத்து மக்களையும் இந்த பொது கட்டமைப்புக்கு வாக்களிக்க விட வேண்டும் அதை நீங்களே சொல்றதுக்கு அஞ்சுகிறீர்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு அளிப்பவர்களாக இருந்தாலும் சரி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவு அளிப்பவர்களாக இருந்தாலும் சரி நீங்கள் இது எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை எங்களுடைய உரிமை பிரச்சனை இந்த உரிமை பிரச்சனையை ஒரு சமூகம் வடகிழக்கு மக்கள் சிவில் சமூகம் புத்து ஜீவிகள் நாங்கள் எடுத்திருக்கிறோம் அதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாங்கள் அதுக்குள்ள நீங்க போய் நின்று குழப்பி எங்களுடைய தமிழற்ற இருப்பையும் தமிழருடைய வாழ்விடங்களையும் அளிப்பதற்கு இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஏனைய சிங்கள வேட்பாளர்களுக்கு முண்டு கொடுப்பவர்களும் அல்லது தமிழ் அதாவது இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்பவர்களும் நீங்கள் எங்களுடைய முடிவுக்கு விடுங்க உங்களுடைய முடிவுக்கு இந்த வடக்கு கிழக்கு சிவில் சமூகங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பதினைந்து வரையும் உங்களுக்கு அந்த காலத்தை தந்திருந்தோம் அந்த காலத்தில் எங்களுடைய இருப்பும் எங்களுடைய நிலமும் நாங்கள் அளிக்கப்பட்டு

வாக்களித்து நாங்கள் வடகிழக்கில் ஒற்றுமையாக இருக்கின்றோம் என்று எங்களுக்குள்ள நாங்கள் நிரூபிக்கத்தான் முயற்சி எடுக்கின்றோம் சர்வதேசத்துக்கோ அல்லது இலங்கை அரசாங்கத்துக்கோ அது இரண்டு அங்கட்டம் ஆனால் இன்று தமிழர்களை ஒன்றுபடுத்த முடியாத நிலையிலே தமிழ் தலைமைகளும் புத்திஜீவிகளும் இருக்கிறார்கள் ஆனால் அதை நாங்கள் ஒன்றுபடுவோம் தமிழர்கள் ஒன்றுபட முடியும் யுத்தத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த வரலாற்றை சொல்ல இருக்கின்றது அந்த வரலாற்று சந்தர்ப்பத்துக்கு நீங்கள் ஆகுங்கோ ஆனால் காட்டி கொடுத்து தமிழனை அளித்தது போன்ற ஒரு பட்டியலிலே இந்த சிவில் சமூகங்களால் எதிர்காலத்தில் உங்களுடைய பெயர்களை தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் எனவே நாங்கள் கேட்கின்றோம் உங்களுடைய நிலப்பாடுகளை நீங்கள் விட்டு தமிழ் சிவில் சமூகமாக அரியணேந்திரன் ஐயாக்கு வடக்கு கிழக்கு தமிழர் நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம் எங்களுடைய ஒற்றுமையை எங்களுக்கு இல்லையே வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக நீங்கள் இந்த சஜித்துக்கு கொடுத்த ஆதரவையும் பாபஸ் பெற வேண்டும் அதே போன்று ரணிலுக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருக்கின்ற தமிழ் மக்களை பிரதிப்படுத்திய கட்சிகளே நீங்களும் அதை நிறுத்திவிட்டு தமிழ் மக்கள் ஆகிய மக்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தாங்கும் இது இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் நீங்கள் ஜனாதிபதிக்கு முண்டு கொடுப்பது உங்களுடைய கஜனாக்களையும் அல்லது உங்களுடைய இருப்பையும் நீங்கள் தக்க தக்கவைத்துக் கொள்வதற்காக எங்களை அடகு வைக்காதீர்கள் அடகு வைக்கவும் என்ன செய்யாதீர்கள் என்றுதான் நாங்கள் இந்த கட்சிகளை கேட்கின்றோம் எங்களோட தேசியத்தோடு கட்சிகள் என்றாலும் சரி இல்லது இலங்கை அரசாங்கத்தோடு சேர்ந்து எங்களை நிமித்திரம் நிமித்திரம் என்று எங்களை அழித்து கொண்டிருக்கிற சக்திகளாக இருந்தாலும் சரி புலத்திலும் சரி நிலத்திலும் சரி எங்களுடைய இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு எங்களுடைய மக்களுடைய உயிர்கள் மௌனிக்கப்பட்டிருக்கின்றது அந்த மௌனிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் இல்லது இன்று வரைக்கும் எதை செய்து வந்திருக்கின்றோம் என்ற ஒரு கேள்வியை நாங்கள் கேட்டதன் அடிப்படையில் தான் இந்த ஒரு குடிமக்கள் சமூகமாக சிவில் சமூகமாக இந்த சங்கு சின்னத்திலே நாங்கள் போட்டியிட்டு போட்டியிட்டிருக்கின்றோம் எனவேதான் அனைத்து சிவில் சமூக மக்களே தமிழ் மக்களே வரலாற்றில் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்பதுக்கு பிறகு இன்று உங்கள் முன் நீங்கள் சங்கு சின்னத்துக்கே வாக்களித்து சங்கிலே சங்கு சின்னத்துக்கு பிள்ளடி எங்களுடைய தமிழ் வேட்பாளரை அமோக வாக்குகளினால் வடகிழக்கு மாகாணங்களில் வெற்றி பெற வச்சு நாங்கள் தமிழர் ஒன்றுபட்டு விட்டோம் எங்களுடைய உரிமையும் எங்களுடைய பிரச்சனையையும் தீர்க்க வேண்டும் இந்த அரசாங்கங்கள் தீர்க்காட்டி குடிமக்கள் சமூகமாக எதிர்காலத்தில் நாங்கள் தீர்ப்பதற்குரிய நடவடிக்கையை எடுப்போம் எனவேதான் தென்னிலங்கை வேட்பாளருக்கு நீங்கள் யாருமே வடகிழக்கு தமிழ் மக்கள் உங்களுக்குரிய அரிய சந்தர்ப்பமும் வாய்ப்பும் உங்கள் இல்லந்தேடி வந்து நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் சங்குக்கு வாக்களியுங்கள் சங்குக்கு புள்ளலியிடுங்கள் வேற எந்த மாற்றுக் கருத்துக்கோ அல்லது பொய் விமர்சனத்துக்கோ நீங்கள் இடப்படாதீர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் ஒன்றுபட்டு விட்டோம் என்ற செய்தியை நமக்கு நாமே சொல்ல நமக்கு நாமே சொல்ல தயாராகிவிட்டோம் வடகிழக்கிலே மிகப்பெரிய ஆதரவு ஏற்பட்டிருக்கின்றது இருந்தாலும் சில கட்சிகளும் சில புல்லுருவிகளும் இதை குழப்புவதற்கு பொய்யான கருத்துக்களையும் அல்லது மக்களை திசை திருப்புற செயல்பாட்டையும் செயல்கின்றார்கள் அதுகளை நம்பாதீர்கள் நீங்கள் வரலாற்று கடமையாக எண்ணி இந்த இருபத்தி ஓராம் திகதி சங்க சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு அனைத்து சிவில் சமூகத்தையும் அனைத்து கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள் விவசாய சங்கங்கள் பனைவள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்கள் ஏனைய சமூக மட்ட அமைப்புகளே நமக்கு நாமே புள்ளடியிட்டு நாம் ஒன்றுபட்டு விட்டோம் என்ற செய்தியை நாங்கள் மகிழ்ந்து கொள்வோம் நாங்கள் அதை பகிர்ந்து நமக்காக நாம் வாக்களி சங்குக்கு என்று உறவுகளையும் இதே போன்ற சிங்கள மக்களை நாங்கள் கேட்பது உரிமையை வெல்வதற்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள் என்று மன்றாட்டமாக கேட்பதோடு ஒற்றுமையே வெல்லும் நமக்கு நாமே வடகிழக்கு தமிழ் மக்கள் அனைவரும் உங்களுடைய புள்ளடியை நமக்காகவே நீங்கள் அமூக வெற்றியை தமிழ் சமூகம் கொண்டாடும் என்ற செய்தியை சொல்கிறோம் இந்த வெற்றி பாதைக்கு இடையே நிற்காமல் எங்களோடும் இந்த கட்டமைப்போடும் இணையுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி வணக்கம்